அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வேலை வாய்ப்பு. இப்போ நேற்று நம்ம பார்த்த அந்த வேலை வாய்ப்பு பகுதியில் காசே இல்லாமல் ஒரு வேலை எப்படி பண்ணணும்னா இடைத்தரகர்கள் வச்சு பண்ணணும்னு நம்ம பேசணும். இப்போ என்னால் குறைந்த செலவில் தான் நான் வந்து என்னால் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு நாள் ஐயாயிரம் ரூபாய் தான் நான் ஒரு தொழிலில் நான் என்ன செலவு பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, இந்த இடத்துல நமக்கு என்ன தெரியும்னா, யார் நமக்கு கடன் கொடுப்பாங்க, யாருக்கிட்ட கொடுக்கலாம், கொடுத்த இடத்துல உடனடியாக காசை வாங்கி நமக்கு வேணுங்கிற காசை எடுத்துக்கிட்டு கடன் கொடுத்தவங்கள்ட்ட நம்ம பொருளை கொடுக்கறது. உங்களுக்கு தெரியாத விஷயம்ல தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். ஆனால் அதையும் செய்யாமல் என்னுடைய அலுவலகத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நான் சாதாரண விஷயம் இதுதான் சொன்னேன். மொத்த விற்பனையாளர்கள் அப்படிங்கிறவங்க எல்லா ஊர்லேயும் இருக்காங்க, எல்லா மாவட்ட தலைநகரத்துலையும் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கடனுக்கு வாங்கிட்டு வந்து முன்பணமாக அந்த ஐயாயிரம் ரூபாய் அளவுள்ள பணத்தை கொடுத்து முன்பணம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் அந்த பொருளை கொடுத்துட்டு மீதமுள்ள நமக்கு அந்த வேணுங்கிற காசை எடுத்துட்டு அந்த பொருளை கொடுக்கலாம். திருப்பி அந்த ஐயாயிரம் ரூபாய் நம்ம வாங்கின பொருளுக்கான தொகையை கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் மொத்த விற்பனையாளர்கள்னு இருக்காங்க. சேட்டு கடைகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரியான கம்பெனிகள் எல்லா இடத்துலையும் இருக்குது. அவங்க வந்து நம்மளுடைய ஏதோ ஒரு அத்தாட்சியை பிடிச்சு வச்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு நம்மளுடைய ஃபோனு, நம்ம இருக்கக்கூடிய இடம், இதை மட்டும் தெரிஞ்சுட்டு நம்ம ஒழுங்காக விற்பனை பண்ணுறோமா இதை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்ககிட்ட இருக்க பொருள் பிரியணும். உதாரணத்துக்கு பெண்கள் தலையில் வைக்கக்கூடிய பொட்டு, இது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த பொட்டு இங்கே இருக்கிறது ஒரு அட்டையில் தருவாங்க. இந்த அட்டை எவ்வளோ பேருக்கு வேணும் அப்படின்னா ஒவ்வொரு சின்ன சின்ன பகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஃபேன்சி கடைகள்லேருந்து பெட்டி கடையிலேருந்து எல்லாருக்கும் தேவை. அவருக்கு எப்படி கிடைக்கும்? யாரோ ஒருத்தர்கிட்ட போய் வாங்கணும். அந்த யாரோ ஒருத்தர் தான் நீங்களா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை கொடுக்கணும். இது ஒரு சின்ன வேலை. என்னால் ஐயா இது வந்து நீங்கள் வெளியில் போய் செய்யக்கூடிய வேலை. இல்லைங்க என்னால் வெளியில் போய் செய்ய முடியாது, நான் வீட்டுக்குள்ளே இருந்து செய்யணும் அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு சில வேலைகள் சொல்கிறேன். இப்போ எல்லா இடத்துலையும் மாவாட்டி விற்கிறாங்க பார்த்தீங்களா? அரிசியம், நம்மளுடைய தோசை மாவு, இட்லி மாவு விற்கிறாங்கல்ல. ஏற்கனவே உங்கள்கிட்ட கிரைண்டர் இருந்தால் உங்களுக்கு என்ன வேணும்? பிளாஸ்டிக் பை மட்டும் அடைச்சி கொடுக்கக்கூடிய பை வேணும், கட்டுறதுக்கு நூல் வேணும், இவ்வளோதானே. அதற்கான வாளிகள். ஓகேயா? இது உங்கள்கிட்ட கிரைண்டர் இருந்தால் நீங்களே அந்த ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள அரிசி வாங்கி, ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள உளுந்து வாங்கி நீங்கள் ஆட்டி அதை பேக்கெட் போட்டு விற்கலாம். இது ஐயாயிரத்துக்குள்ள. ஐயாயிரத்துக்கு மேலே நான் வந்து செய்யணும்னா என்னவா இருக்கணும்? உங்கள்கிட்ட கிரைண்டர் இல்லை, கிரைண்டர் இல்லை, பெரிய கிரைண்டர், நீங்கள் சின்ன கிரைண்டரில் கூட செய்யலாங்க, அது ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு தடவைக்கு அஞ்சு லிட்டருக்கு அஞ்சு கிலோ கிடைக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு பத்து கிலோ மட்டும் ஆட்டுங்க. அதுக்கப்புறம் அதோட எண்ணிக்கையை கூட்டிக்கலாம். ரெண்டு ரெண்டு கிரைண்டர் போட்டுக்கலாம். பக்கத்து வீட்டில இருந்து கடன் வாங்கி கூட நம்ம இந்த வேலையை செய்யலாம். எல்லா இடத்துலையும் தேவை இருக்குது. நீங்கள் ஆட்டி பாருங்க, உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. இப்போ இங்கே நான் ஏற்கனவே இந்த பதிவில் சொன்னேன், பல இடங்களில் மாவு மட்டும் இல்லாமல் அதை தொட்டு சாப்பிடக்கூடிய வடகரின்னு சொல்லக்கூடிய குழம்புல இருந்து இட்லி பொடியிலேருந்து எல்லாம் சேர்த்து தானே கொடுக்குறாங்க. அது தாராளமாக பண்ணலாம்ல. உங்களுக்கு கிரைண்டர் இருந்து மிக்சி இருந்ததுன்னா இந்த வேலையை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் நாளைக்கு சொல்ல போகக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம் இருக்குங்க. அந்த திட்டத்தில் நம்ம அதை வாங்கி ஒரு நிலையான வி விற்பனையாகவே அதை பண்ணலாம். சரிங்களா? அதுவும் பண்ணலாம். என்ன செய்யலாங்கிற யோசிச்சு மட்டும் பாருங்க. நம்ம பக்கத்தில் என்ன, யாருக்கு என்ன தேவை இருக்குது, நான் எதை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம், இதை மட்டும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலாங்க. உதாரணத்துக்கு ஒரு அம்மா வந்து பள்ளிக்கூடங்களுக்கு வெளியில் விற்கக்கூடிய கொய்யாப்பழம் கேட்டாங்க. இந்த கொய்யாப்பழம் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அதை சொன்னதுக்கப்புறம் அந்த கொய்யா வந்து அவங்களோட விற்பனை பொருளாக மாறுச்சு. ஸ்கூலுக்கு வெளியில் விற்கக்கூடிய விற்பனை பொருளாக மாறுச்சு. இது எப்படி நடக்கும்? தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். இதை செய்யுங்க, குறைந்த விலையில வெற்றி பெறலாம். சரிங்களா? நாளை சந்திப்போம்.